ooty யில் அம்மாவுடைய தீவிர ஃபேன் ஒருத்தர் இருக்கார், ரசிகர். அம்மாவுடைய பர்த்டே, அதாவது பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தேதி பர்த்டே வரும்போதெல்லாம் அம்மாவுக்கு ஒரு நாய் குட்டி கொடுப்பாராம். அப்படி வந்து சேர்ந்த நாய்கள் தான் 30 நாய்கள். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த வாயில்லா பிராணிகள் மேலே பற்று பாசம் அதிகம். பூனையை விட நாய் தான் அம்மாவுக்கு பிடிக்குமா. அம்மாவுடைய அண்ணன் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் சார், அவரும் ஒரு நடிகர். எத்தனை பேருக்கு தெரியும்? சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. puratchi thalaivi amma இவங்களுக்கு மனுஷங்க மேலே மட்டும் இல்லை, வாயில்லா பிராணிங்க மேலே எப்போதுமே அவங்களுக்கு பற்று பாசம் அதிகம். அந்த வகையில் 1974 ஒரு பிரபல பத்திரிகை என்ன பண்ணுறாங்க, அம்மாவை பேட்டி எடுக்கிறாங்க. நிருபர் கேட்குறாரு, மேடம் இவ்வளோ பெரிய பங்களாவில் நீங்கள் தனியாக இருக்கீங்களே, உங்களுக்கு போர் அடிக்கலையா அப்படின்னு கேட்க அம்மா சொன்னாங்களாம், நானா தனியா? கிடையவே கிடையாது. என்னுடைய சித்தி சித்தப்பா இதோடு மட்டும் இல்லாமல் 7 குழந்தைகள் இருக்கு அப்படின்னு சொல்ல அந்த பத்திரிகை நிருபர் அப்படியே ஷாக்காக நிற்கிறாராம். என்ன ஷாக் ஆகுறீங்க, 7 குழந்தைகள் என்னுடைய அந்த நாய்க்குட்டிகள் அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு மிகப்பெரிய சந்தோஷமா. அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த வாயில்லா பிராணிகள் மேலே பற்று பாசம் அதிகம். பூனையை விட நாய் தான் அம்மாவுக்கு பிடிக்குமா. இதோடு மட்டும் இல்லாமல் puratchi thalaivi amma அவங்க பெங்களூர்ல பாட்டி வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா சுமார் 15 பூனை குட்டிகளை வளர்த்தாங்களாம். அதோடு மட்டும் இல்லாமல் தெருவுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டு நாய்கள் இருக்குமா. அம்மா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நாய்களுக்கு உணவளிப்பாங்களாம். அம்மா அவங்க பெங்களூர்லேருந்து கிளம்பி சென்னைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கிருந்த நாய்கள் போகாதே என்று பரிதாபமாக பார்க்குமா. ஆனால் அந்த பூனைக்குட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பாக இருந்துதான். அப்பொழுதுதான் அம்மா யோசிச்சாங்களா, பார்த்தீங்களா அந்த நாய்களுக்கு நன்றி உணர்வு ஜாஸ்தின்னு. அதன் பிற்பாடு அம்மாவுக்கு அந்த நாய்கள் மேலே பற்று பாசம் அதிகமாக. sandhiya அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, சென்னை வந்தவுடன் தன்னுடைய குழந்தைகளின் பாதுகாப்புக்காக நாய்களை வளர்த்துருக்காங்க. அம்மாவுக்கு முதல் ஃப்ரெண்டு அந்த நாய்கள் தானே, அவ்வளோ பிடிக்குமா. அதன் பிற்பாடு அம்மா அவங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனில் அந்த நாய்கள் தான் அம்மாவை வரவேற்குமா. அம்மா அவங்க அந்த நாய்கிட்ட பேசிட்டு கொஞ்சிட்டு அதன் பிற்பாடு தான் உறங்கச் செல்வார்களாம். இதோடு மட்டுமல்லாமல் அன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அம்மாவுடைய அந்த vedha இல்லத்தில் நிறைய நாய்கள் இருந்துதான். அதாவது pomerian, அல்சேஷன், இதோடு மட்டும் இல்லாமல் ஜெர்மன் டெரியர், அதாவது 30 நாய்கள் இருந்திருக்காங்க. இதெல்லாம் யார் கொடுத்தது பார்த்தீங்கன்னா ooty யில் அம்மாவுடைய தீவிர ஃபேன் ஒருத்தர் இருக்கார், ரசிகர். அம்மாவுடைய பர்த்டே, அதாவது பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி, அதாவது இன்னைக்கு தேதி பர்த்டே வரும்போதெல்லாம் அம்மாவுக்கு ஒரு நாய் குட்டி கொடுப்பாராம். அப்படி வந்து சேர்ந்த நாய்கள் தான் 30 நாய்கள். அம்மாவுக்கு அந்த நாய்கள் மேலே அலாதி பற்று பாசம் அதிகமாக. அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபீலிங்காக இருக்கும்போது அந்த நாய்களை பார்க்கும்போது அந்த கவலையெல்லாம் பறந்தோடு போயிடுமா. puratchi thalaivi amma என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு முறை ஷூட்டிங் போயிருக்காங்க. ஷூட்டிங் போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா கார் எடுக்கும்போது அங்கே ஒரு குட்டி நாய் இருந்துதான், 2 மாத குழந்தை.
amma என்ன பண்ணியிருக்காங்க, கார் எடுக்கும்போது அந்த நாய்க்குட்டி பார்த்துருக்காங்க. பரிதாபமாக இருந்ததாம். என்ன பண்ணிருக்காங்க, அந்த குட்டி நாய் அப்படியே காரில் கொண்டு வந்து வீட்டில் வளர்த்தாங்களாம். அந்த நாய்க்குட்டிக்கு பூச்சி என்று பெயர் வச்சாங்களாம். அந்த நாய் மேலே அம்மாவுக்கு அலாதி பற்று பாசம் அதிகமாக. அம்மாவுக்கு பூனையை விட நாய் தான் பிடிக்குமா. ஏன் தெரியுமா? அவங்க சொன்னாங்களாம், என்னதான் அந்த பூனைக்கு தேனும் பாலும் சாப்பாடு கொடுத்தாலும் நாய்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு போட்டால் கூட மறுநாள் நன்றி உணர்வோட நம் பின்னாடியே வரும். அதனால் அம்மாவுக்கு அந்த நாய்கள் மேலே பற்று பாசம் அதிகமாக. அதன் பிற்பாடு என்ன ஆச்சு தெரியுமா? amma அவங்க எப்போதுமே ஷூட்டிங் போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை அரசியல் இருந்தாலும் சரி, அந்த நாய்கிட்ட பேசாமல் போகவே மாட்டாங்கன்னா. நாய்கள்லாம் அவங்களுக்கு அவ்வளோ பிரியமா. புரட்சி தலைவி அம்மாவுடைய amma sandhiya amma, அவங்களும் நடிகை. வித்யாவதி மேடம் அம்மாவோட சித்தி, அவங்களும் நடிகை. புரட்சி தலைவி amma அவங்களும் நடிகை. ஆனால் அம்மாவுடைய அண்ணன் மரியாதைக்குரிய ஜெயக்குமார் சார், அவரும் ஒரு நடிகர். எத்தனை பேருக்கு தெரியும்? சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. அதாவது sandhiya அம்மாவுடைய முதல் மூவி பார்த்தீங்கன்னா கற்கோட்டை. இந்த படம் sandhiya amma ஃபேமஸான பிற்பாடு தான் ரிலீஸ் ஆச்சாம். அந்த படத்தில் மேஜிஸ்ட்ரேட் இருப்பார், அவருடைய பெயர் சேகர். சேகருடைய மகன்தான் இந்த கண்ணன். அந்த படத்தில் அவர் நடிச்சிருப்பார். இந்த படம் அவர் வாழ்க்கையில் மறக்கவே முடியாதாம். பார்த்தீர்களா? அம்மாவுடைய குடும்பமே ஒரு கலை குடும்பம், அற்புதமான குடும்பம்.